உயிரே உயிரே காற்றழியே என்னை நீ பிரியாதே. என் உயிரே உயிரே.
சஷ்டியை நோக்க சரவண பவனா சிஷ்டர் புதவும் செங்கதிர்வேலும் பாதமிரண்டில் பண்மணி சதங்கை கீதம் பாட கிண்கிணி.
விளையாடிக்கிட்டு இருக்கிற? ஆ, வா, யூனிஃபார்ம் போட்டுக்கிட்டு அப்புறமா ஸ்கூலுக்கு கிளம்பலாம். ஓகே அம்மா, ஸ்கூலுக்கு போகணும்ல, நேரமாகுதுல்ல. சித்தப்பா என்ன பண்ணுறாருன்னு பாரு. வா சீக்கிரம்.
இதோ வந்தேன் பாட்டி.
ஆ, பேக் எடுத்துக்கோ. அப்பா என்னப்பா பண்ணுற ஜீவா? வா சீக்கிரம்.
ஆ வந்துட்டேம்மா, சாமி கும்பிட்டுருக்கேன்.
ஆ ஆ சீக்கிரம்.
சித்தப்பா எங்க இருக்கீங்க? சீக்கிரம் வாங்க, ஸ்கூலுக்கு டைம் ஆச்சு.
வந்துட்டேன். ஏய் தங்கம், போலாமா? ஸ்கூல் போலாமா? வா போலாம். இரு சித்தப்பா, வண்டி எடுத்து வரேன்.
போயிட்டு வரேன் பாட்டி.
போயிட்டு வரேம்மா.
ஆ, ஜாக்கிரதையாக போயிட்டு வாப்பா.
ஆ
அப்பா இருப்பா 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 இருப்பா, எனக்கு ஒரு மாதிரி இருப்பா இருப்பா.
மா, ஏம்மா இறங்குமா. ஏம்மா என்னம்மாச்சு?
பாட்டி பாட்டி என்னாச்சு?
என்னம்மாச்சு?
வா போலாம், வா வா வா, உள்ள போய்
ஏம்மா? அம்மா, நான் சாமி கும்பிட்டேம்மா.
கும்பிட்டா என்ன? நில்லு, ஒரு நிமிஷம் நில்லுப்பா.
அம்மா என்னம்மா சாக்கு? என்னம்மா பலாப்பழமா? தங்கம் இரு இரு. அம்மா என்னம்மா இது ஹெல்மெட்டு?
ஹெல்மெட்டு நம்ம இது வந்து வண்டியில் போகும்போது போட்டுக்கணும். இது நம்ம காவல் தெய்வம் நம்மளுக்கு.
இது எப்படிம்மா உங்களுக்கு கிடைச்சிது?
நான் நேற்று டவுனில் போய் விசாரித்து உனக்காக வாங்கிட்டு வந்தேன். ஐயோ, பெரியவன் அநியாயமாக இழந்துட்டுமே.
கொஞ்சம்.
தண்ணி ஊத்துமையா? தண்ணி ஊத்துங்க பாப்பா.
ஐயா வணக்கம் ஐயா. தலைக்கு போகிற தொப்பி வேணுங்க.
வணக்கம்மா. தொப்பியா?
ஆமாங்க தொப்பி.
எந்த தொப்பிமா?
இந்த ஏதாவது இவங்கெல்லாம் போட்டு வராங்களே இந்த மாதிரி பாருங்க.
அம்மா, அது தொப்பி இல்ல, அதுக்கு பேரு ஹெல்மெட்டு, தலைக்கவசம்.
ஆ சொல்லுங்க.
அது அங்க பாருங்க, அங்க போனீங்கன்னா அந்த கடையில கிடைக்கும்.
ஆ ஆ பசங்க ஐயா, அதை பெரிய பையன் அதை போடாத போய் தான் ஆக்சிடென்ட்ல இறந்து போயிட்டான்.
சரிங்களா?
ஐயோ எனக்கு ரொம்ப வருத்தமாக இருக்கு.
ரொம்ப நல்ல விஷயம் பண்றீங்க. இந்த தலைக்கவசம் இருக்கு இல்லையா, அதை போட சொல்லி அரசாங்கம் சொல்லிக்கிட்டே இருக்கு. காவல்துறை ரொம்ப வலியுறுத்தி சொல்லிக்கிட்டே இருக்காங்க. அது போடாததுனால நிறைய விபத்துகள் நடந்து நிறைய உயிரிழப்புகள் நடந்துட்டு இருக்கு. ஆனா தலைக்கவசம் போட்டு போகும் பொழுது அந்த உயிரிழப்புகள் நிறைய குறையுது.
அம்மா இந்தாங்க.
இதை பற்றி ஒன்றும் தெரியாதுப்பா. நல்லதான்னு நீங்கள் தான்
நல்லதானுங்க, ISI முத்திரை பதிச்சதானுங்க, நல்லதுதானுங்க, நல்லா இருக்கும்.
ஒன்றும் சரி
வாடி ராசாத்தி, புதுசா எலசா ரவுசா போவோம் வாடி வாலாட்டி.
சின்னவனுக்கு ஒரு தொப்பி வாங்கி கொடுத்து அவனையாவது காப்பாற்றி வச்சுக்கணும். நம்ம காவல் தெய்வம்.
பாப்பா, அது உனக்கு இல்லை, சித்தப்பாக்கு.
ஜாக்கிரதையாக போயிட்டு வாங்க, நிதானமாக போயிட்டு வாங்க.
என்னம்மா இங்கே உட்காந்துருக்கீங்க?
வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சுப்பா. நேரம் ஆச்சே, இன்னும் உங்களை காணோமே அப்படிங்கிற பயத்தில் தான் உட்காந்து பார்த்துக்கிட்டு இருக்கிறேன்ப்பா.
அம்மா அம்மா
இது போட்டுக்கப்பா. எப்படி இருந்தது?
நல்லா இருந்துச்சுமா.
ஆ
ஏதோ இப்போ தான் பயம் இல்லாமல் போயிட்டு வந்துட்டு இருக்கேன். ரொம்ப நன்றிம்மா.
ரொம்ப சந்தோஷம்.
ஆ என்னம்மா தூங்கலையா? ஆ என்னம்மா கரண்ட் வேற இல்லை, மெழுகுவர்த்தி எரிஞ்சு தூங்கலையாம்மா? ஆ ஒன்றும் ஆகாதும்மா, நீங்கள் அண்ணன் நினச்சி வருத்தப்படாதீங்கம்மா. நம்ம காவல் தெய்வம் நமக்கு இருக்குமா, ஒன்றும் ஆகாதும்மா. நீங்கள் வாங்கம்மா, ஒன்றும் ஆகாதும்மா, வருத்தப்படாதீங்க.
தாயே நீ கண்ணுறங்கு, என்னோட மடி சாய்ந்து வாழும் காலம் யாவுமே.
நிலமை உங்களுக்கும் வரக்கூடாது. அதனால் எப்போவுமே வண்டியில் போகும்போது இந்த ஹெல்மெட்டை போட்டு போங்க. தயவு செய்து இந்த ஹெல்மெட்டை போட்டு போங்க. தலைக்கவசம் உயிர்கவசம்.
உயிரே உயிரே வந்து.